அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான இந்த குரோதி வருடத்தில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பெயர்ச்சி நடந்துருச்சு. குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிதளவில் உங்களுக்கு பாதிப்பை தரலைங்க, நல்ல விதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு இதெல்லாம் செஞ்சிடாதீங்க. அதை வந்து குறிப்பிட்டு சொல்ல தான் இந்த வீடியோ பதிவு, அவசர பதிவுன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த வகையில் இந்த நாளில் இருந்து நீங்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அது எந்தெந்த விஷயங்கள்ல அப்படின்னு தெளிவாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னாக்க குரு பகவானுடைய அமைப்பின் காரணமாக தான் உங்களுக்கு இந்த பதிவே ஆரம்பமாகுது இல்லையா? அந்த வகையில் இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய நீங்கள் ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் 3 முறை பதிவிடுங்க. எப்போதுமே குருவின் நாமத்தை சொல்வோருக்கு கோடி நன்மைகள் விளையுங்க. இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அந்த வகையில் நட்சத்திர மண்டலத்தில் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரங்களே, பொதுவாகவே உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை பண்பு இருக்குது. ஒருத்தங்க வந்து உங்களை புகழ்ந்தாலும் சரி, ஒருத்தங்க உங்களை தூத்துனாலும் சரி, பெருமைக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் வாழவே மாட்டீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புகழுக்கு அடிமையாகுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உணர்ச்சிக்கு வசப்படுவாங்க. பட் அது ரெண்டுமே உங்கள்கிட்ட வேலைக்கே ஆகாது. குடும்பத்தில் வந்து அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவீங்க. மற்ற வகையில் வேறு யாராலையும் உங்களை அடிமைப்படுத்தவே முடியாது. இப்படி இருந்தும் சில சமயங்களில் இல்லை, பல சமயங்களில் தோல்வியை தழுவுறதுக்கான காரணம் என்ன, அதெல்லாம் எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டாக்க உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், இதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சினாக்கா வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சினாங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோ பதிவில் இருக்குங்க. முக்கியமாக எந்தெந்த விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரங்க இவங்க முன்னேற்றம் அடையினாலும் சரி, இவங்களை நம்பி ஒருத்தங்க வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட முன்னேற்றத்திற்கு ரொம்பவே பாடுபடுவாங்க. இதை சொல்லுவாங்க இல்லையா, இவங்களுக்கு ஒரு தேவை இருக்குது அப்படின்னாக்கா பெருசாக மெனக்கடவே மாட்டாங்க. ஏன் அதை செய்யவே மாட்டாங்க, அதை வாங்கவும் மாட்டாங்க. ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழைய வாகனத்தை ஓட்டுறது, பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு இருக்கிறது, விருப்பப்பட்டதை வந்து வாங்கி சாப்பிடக்கூட மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு, இவங்ககிட்ட விருப்பப்பட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மெனக்கட்டு செய்வாங்க. தேடி தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலையும் பார்த்து அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு எந்த அளவுக்கு வந்து தோள் கொடுக்க முடியுமோ, எந்த அளவுக்கு ரத்தம் சிந்த முடியுமோ, எந்த அளவுக்கு உடல் உழைப்பை போட முடியுமோ, எந்த அளவுக்கு வந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருளெல்லாம் விரயம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சு மற்றவங்களுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபடுவீங்க. அதுக்கான காரணம் உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. கடவுளுடைய படைப்பு, பிரம்மன் எழுதிய தலையெழுத்தில் உங்களுடைய குணம் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு குணம்தான்.
ஆனால் இந்த குணம் தான் உங்களுக்கு பல விதத்தில் நிறைய கஷ்டங்களில் உங்களை கை தூக்கி விட்டுருக்கு. ஏன்னா கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறதே உங்களுடைய குணத்துக்காக தான். புரிஞ்சுதுங்களா? நீங்களே தப்பு செய்யணும், இல்லை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களுடைய பொருட்களை அபகரிக்கணும்னு நினச்சினா கூட முடியவே முடியாது. ஒரு நாள் கூட திங்க் பண்ணி பாருங்களேன், உங்களால் அதை செய்யவே முடியாது, இமேஜின் கூட பண்ண முடியாது. தவறு அப்படிங்கிற ஒரு விஷயம் சிம்ம ராசியால் முடியவே முடியாத ஒரு விஷயம்தான். ஸோ இவ்வளோ ஒரு நல்ல குணங்கள் கொண்டிருந்தாலும் ஏன் மேடம் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது? இன்றைக்கி சரியாகும், நாளைக்கு சரியாகும், இந்த வருஷம் சரியாகும், இல்லை இந்த சனி பயிற்சி ஓகே, குரு பயிற்சி ஓகே, புதன் பயிற்சி ஓகே, சுக்கிர பயிற்சி ஓகே, இப்படி ஒவ்வொரு பயிற்சியும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்த்து பார்த்து கண்ணு பூத்து போன கணக்காக என்னோடய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமே இல்லை மேடம் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாக குரு பயிற்சி அப்படிங்கிறது 100 மார்க்குக்கு வந்து 50% வந்து உங்களுக்கு சமமாக தான் கொடுத்துருக்காரு. பெருசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதிப்பு தரல, ஆனால் 50% உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துருக்காரு. மீதி இருக்கக்கூடிய அந்த 50% எப்படி சரி செய்யறது? 100% வந்து இந்த குரு பகவானுடைய பார்வையின் காரணமாக, குரு பகவானுடைய அமைப்பின் காரணமாக நம்ம வாழ்க்கையை எப்படி நம்ம செம்மையாக மாற்றிக்கொள்வது, இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய வந்து குறிப்புகளாக கூட இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்காகவே இந்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் கணிக்கப்பட்டிருக்குங்க. சரிங்களா? ஸோ நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் தாங்க. தயவு செய்து உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு சில விஷயங்கள் மாறுபடும். ஸோ அந்த வகையில் இந்த நாளில் இருந்து மேடம் 9ஆம் இடத்துல குரு இருந்தாக்கு ரொம்பவே நல்ல பலன் தான். ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் எனக்கு 9ஆம் இடத்துல தான் அமர்ந்திருந்தார். ஓகே, பதவியும் ஓகே, கௌரவமும் நல்லா இருந்துச்சு, பாராட்டும் நிறைய பெற்றேன், பணவரவும் ஓரளவுக்கு இருந்துச்சு. ஆனால் பெருசாக என்னோடய வாழ்க்கையில் முன்னேற்றமே அடையலை. ஸோ அதை தாண்டி 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. பதவி பறி போகக்கூடிய ஒரு இடம் இல்லையா? அந்த இடத்துல அமர்ந்திருக்க போய் நான் எப்படி மேடம் வாழ்க்கையில் முன்னேற முடியும், அதுக்கான ஒரு நல்ல வழியை சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் இடம் அப்படிங்கிறது கரெக்டு தான். நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 10ல் குரு வந்தால் பதவி பறிப்போகும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதை வந்து கவலைப்படாதீங்க, அதுக்கான சூட்சுமத்தை நான் சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் நான் 50% வந்து குரு பகவான் நல்ல பலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி அந்த வகையில் நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருங்க. இருந்தாலும் அந்த வெற்றி வாய்ப்பை வந்து சரிவர நீங்கள் பயன்படுத்தணும். அனாவசியமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கும் நான் உனக்கு இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன், உனக்கு நான் துணையாக வரேன், இந்த மாதிரி தேவையற்ற வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. சொல்லாமல் கூட செஞ்சுருங்க, ஆனால் சொல்லிட்டு செய்யறதுக்கு ரொம்ப சிரமப்படுவீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த 10ஆம் இடத்துல குரு பகவானுடைய அமர்வு. புரிஞ்சுதுங்களா? ஸோ யாருக்குமே வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ்க்கு, கூட வேலை செய்கிறவங்க, சொந்தக்காரங்க, இப்படி யாருக்குமே முக்கியமாக பண விஷயத்தில் எந்த ஒரு உறுதிமொழியும் கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுடுவீங்க. என்ன சொல்கிறது, தலை மாட்டிக்கும். ஓகேங்களா? ஒரு மனுஷனுக்கு தலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? அதை தலையே மாட்டிக்கும். அப்பேற்பட்ட ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இந்த வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கூடிய ஒரு இடமா 10ஆம் இடம் பார்க்கப்படுது. அடுத்ததான் ஏதாவது ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும், ஒரு 4-5 விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை வந்து ஒரே நாளில் செய்யணும், இப்படி ஏதாவது ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா தயவு செய்து அதில் நிதானத்தை பாருங்கள்.
யோசித்து பண்ணுங்க. அப்படி செஞ்சிட்டிங்க அப்படின்னா ஒரே நாளில் முக்கியமான விஷயம் தெரிஞ்சாச்சு, ஒரே நாளில் செய்ய முடியுமா? நிறைய வந்து யோசனைக்கு பின்னாடி தானே செய்ய முடியும். எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக செஞ்சால் மட்டும்தானே அந்த வேலை வந்து கிளிக் ஆகும் இல்லையா? ஸோ ஒரே நாளில் முக்கியமான ஒரு 4-5 வேலையை நான் வந்து இழுத்து போட்டு செய்கிறேன் அப்படின்னு செஞ்சீங்க அப்படின்னா இதை முதல்ல முடிக்கிறதா அதை முதல்ல முடிக்கிறதா இப்படின்னு தேவையில்லாத டென்ஷன் ஆகி தர்ம சங்கடமான நிலைக்கு மாட்டிப்பீங்க. புரிஞ்சுதா? ஏதாவது ஒரு விஷயம் முடிஞ்சதுன்னா ரெண்டு விஷயத்த செய்யலாம். ஒரு வேலையை முடிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்தது அடுத்த வேலையை தொடரணும். ஒரே சமயத்தில் இங்கே ஒரு வேலை அங்கே ஒரு வேலை தான் சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காதடா, ஒழுங்காக உருப்படியாக ஒரு வேலையை செய்ய அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஓகேங்களா? ஒரு வேலையை செஞ்சாலும் உருப்படியான வேலையாக இருக்கட்டும். ஒரு வேலையை முழுசாக முடிச்சுட்டு அப்புறமா அடுத்த வேலையை தொடருங்க. தேவையில்லாத தர்ம சங்கடங்கள் வராமல் பார்த்துக்கலாம். இதன் காரணமாக உடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். சரிங்களா? அடுத்ததான் உங்களுடைய திறமையும் உங்களுடைய உழைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்க பயன்படுத்திக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கே தெரியாது. ஓகேங்களா? இங்கே போகலாம் அங்கே வரலாம், இந்த வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாற்றி முதலீடு செய்ய வச்சு, ஆனால் அவங்க வந்து உங்களை பயன்படுத்தி உங்களுடைய திறமையும் சரி உங்களுடைய உழைப்பையும் சரி உங்களுடைய பொருளாதாரத்தையும் அவங்க பயன்படுத்திக்கிட்டு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதன் காரணமாக இப்படி யாராவது உங்ககிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா கண்ணும் கருத்துமாக இருங்க. விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னாக்கா நிறைய விஷயங்களை உங்களை தற்காத்து கொள்ள முடியும். புரியுதுங்களா? ஏன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பெருசாக உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு கிடையாது. அது எப்படின்னா இவர் உங்களுக்கு நல்லது செய்வாரை தவிர்த்து வரக்கூடிய பாதிப்புலேருந்து உங்களை காப்பாற்ற மாட்டார். புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இதன் காரணமாக தான் சொல்கிறேன், என்ன தான் குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் 50% தான். ஒரு டாக்டர்கிட்டே போகிறோம், உடம்பு சரியில்லை, இப்போ 50% தான் உன்னை காப்பாற்ற முடியும், இது 50% வந்து பார்த்தீங்கன்னா கடவுளோட கையில் இருக்குன்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? 50% வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு மீதி 50% வந்துட்டு கோயில் குளம்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட முறையிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு முயற்சி செய்வோம். இப்படி தான் ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமோகமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கவனக்குறைவாக இருந்துட்டீங்க, அலட்சியமாக இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா அந்த 50% குட்டாக இருக்கு இல்லையா, அதுவும் நம்மளை வந்து கைவிட்டு போயிடும், பேடாக மாறிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நான் ஒவ்வொரு விஷயம் குறிப்பிட்டு சொல்கிறேன், இதுதான் இப்படி தான் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அடுத்ததாக இந்த வகையில் தான் இன்னொரு விஷயம், உங்களுடைய வேலை இருக்கு இல்லையா, முன்னாடியே சொன்னீங்க 10ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்தாக்கா பதவி பறி போகும் மேடம், எப்படியாச்சும் என்னோடய வேலையை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். நல்லதாக வேலையே இல்லை, எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். சரி, நான் வேலையில் இருக்கேன் மேடம், என்னோடய வேலையை காப்பாற்றிக்கணும். சரி, ப்ரமோஷன் வரக்கூடிய டைம் மேடம், வேலையில் பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் நான் என்ன செய்கிறது அப்படின்னா ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் மட்டும்தான் செய்யணும்.
ஓகேவா? உங்களுடைய வேலைகளில் கவனமாக இருங்க. ஆவணங்கள், முக்கியமான ஆவணங்களை ஏதாவது கையாளுறீங்க அப்படின்னாக்கா, தனியார் துறையாக இருக்கட்டும் அரசாங்கத்துறையில் இருந்தாலும் சரி, முக்கியமான ஆவணங்களை கையாளுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்துட்டு அந்த ஃபைல்ஸ்லாம் வந்து அடிக்கடி செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா? எப்பவுமே வேலைன்னு வந்துட்டால் வந்து கண்ணும் கருத்துமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வேலையில் நம்ம நிலைச்சு நிற்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தங்க நம்ம குத்தம் குறை சொல்லாமல் வாழவும் முடியும். புரியுதுங்களா? அது ஒரு விஷயம். அடுத்ததாக உங்களுடைய வேலையில் மற்றவங்களுடைய ஈடுபாடு இருக்குது, இல்லை உங்களோட வேலையை நீங்கள் மற்றவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் தலை தப்பாது, பதவி பறிபோகிறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது. அதே மாதிரி ஒரு வேலை அப்படின்னா அதில் முழு ஈடுபாடு நீங்களாக தான் இருக்கணும். இறங்கி நீங்கள் தான் வேலை செய்யணும். உங்களுடைய வேலையை இன்றைக்கி செய்ய வேண்டாம், நாளைக்கு செய்யலாம், இந்த மாதிரி தள்ளி போடுற விஷயமும் இருக்கவே கூடாது. அனாவசியமாக வேலையில் லீவும் நீங்கள் எடுக்கவே கூடாது. புரிஞ்சுதா? ரொம்ப எமர்ஜென்சி மேடம், ஏதாவது ஒரு அர்ஜென்ட் அப்போது நீங்கள் லீவ் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கெலாம் நான் வந்து மறுப்பு சொல்லலை. இல்லை ஒரு மாதிரி சும்மா அப்படி லீவ் எடுக்கிறேன், சும்மா ஒரு மாதிரி சோர்வாக இருக்குது லீவ் எடுக்கிறேன், இப்படி எதையும் செய்யாதீங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் உங்கள் வேலையை போய் செய்யலை அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையை மற்றவங்க யாராவது செய்யறதுக்கு வரும் பொழுது அதை வந்து சொதப்பி அந்த உங்கள் வேலையை கெடுத்து உங்களுடைய நன்மதிப்பை வேலையில் நீங்கள் இத்தனை நாளாக வந்து கஷ்டப்பட்டு வாங்கி வச்சிருக்க நன்மதிப்பெல்லாம் இவங்க ஒரே நாளாக காலி பண்ணிடுவாங்க. இப்போ சொல்லுங்கள், உங்களோட வேலையை நீங்கள் செய்ய போகிறீங்களா, லீவ் எடுக்க போகிறீங்களா, இல்லை அடுத்தவங்ககிட்ட ஒப்படைக்க போகிறீங்களா அப்படின்ட்டு. இப்படி இந்த மூணு விஷயங்களில் மட்டும் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்துட்டீங்கன்னா உங்களோட பதவிக்கு வந்துட்டு என்னங்க பயம்? ஓகேங்களா? ராஜா மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆளுமை பண்ணலாம். பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும், உங்களுக்கு பிடிச்ச இடமாற்றம் கிடைக்கும். இப்படி உயர் அதிகாரிகளுடைய நன்மதிப்பு உங்களுக்கு வந்துட்டு அதிகரிச்சுக்கிட்டே போகும். புரியுதுங்களா? இதுக்கெல்லாம் உங்கள் பதவிக்கு எந்த ஒரு பங்கமும் வராது. இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டால் போதும். சரிங்களா? அடுத்ததாக ஒரு சில விஷயங்களில் உங்களுடைய தோல்வி மனப்பான்மையினால் மனசு வந்து ஒரு மாதிரி இறுக்கமாகும். ஸோ நம்மளால் முடியாது போல் அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிடுவீங்க. அந்த ஒரு விஷயம் இருக்கவே கூடாது. ஓகேங்களா? உங்களை நீங்களே வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. உங்களால் முடியும். சிம்ம ராசிக்காரர்கள் வந்து முடியாத ஒரு விஷயத்தை முடித்து காட்ட பிறந்தவங்க. சர்வசாதாரணமாக மற்றவங்க தயங்கி நிற்கிற விஷயம், மற்றவங்களால முடியாத விஷயங்களை வந்துட்டு உங்களால் செய்ய முடியும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனசில் அந்த மாதிரி தோணும், ஒரு மாதிரி நம்ம ரொம்ப லோவாக இருக்கோமோ அப்படின்லாம் கூட தோணும். இதையெல்லாம் நீங்கள் பிரேக் த்ரூ பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் சும்மா உங்களுக்கு பிரம்ம. உங்களால் முடியாது அப்படின்னாக்கா இந்த உலகத்தில் யாராலேயும் முடியாது. ஓகேவா? இந்த கான்ஃபிடென்ட்டை வந்துட்டு எப்போவும் வச்சுக்கோங்க. ஏன் அந்த பிள்ளை சொல்லிச்சுப்பா அப்படின்னு கூட நினச்சிக்கோங்க. சரிங்களா? நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், அது வெற்றி வாய்ப்புகள்.
இந்த குரு பகவானுடைய அமைப்பு ஒரு வருஷத்துக்கு இருக்கா, அந்த ஒரு வருஷத்துடைய மாற்றம் உங்களுக்கு வந்து நிறைய வருடங்களுக்கு பலன் கொடுக்கும். புரியுதுங்களா? அடுத்ததாக உங்களுடைய தன்னம்பிக்கையும் குறையுங்க, அதையும் பார்த்துக்கோங்க. உறவுக்காரங்கிட்ட சில பேர் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுடைய பேச்சுக்களை மதிக்காமல் நடந்துக்குவாங்க. உங்களுக்கு வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்களை செய்வாங்க. நீங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, என்னடா இவங்க இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்க போகிறீங்க. சின்ன சின்ன அவமானங்களும் வரும். அதெல்லாம் ரொம்ப வந்துட்டு நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணுற விஷயம்லாம் உங்களுக்கு வேணவே வேணாம். அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் ஹார்ட் ஃபீலிங்ஸ்க்கு கொண்டு போகவே கொண்டு போகாதீங்க. என்ன வேணால் நடக்கட்டும், அவளாம் ஒரு ஆளா அப்படின்னு நினச்சி பாருங்களேன். சர்வசாதாரணமாக அந்த விஷயம் வந்துட்டு உங்களை விட்டு போயிடும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்கள் யார், உங்களுடைய குணம் என்ன அப்படின்னு. ஓகேவா? ஸோ அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னால நீங்கள் வந்து ஒன்றும் அப்படி ஆகிட போகிறதில்ல. நெருப்பு அப்படின்னு சொன்னாக்க என்ன, நம்ம நாக்கு சுட்டுடுதா? அப்படி இல்லை இல்லை, அந்த மாதிரி தான். இன்னும் சில பேர் உங்கள் மேலே தேவையில்லாத வீண் பழியெல்லாம் சுமத்துவாங்க. அதெல்லாம் கன்சிடரே பண்ணாதீங்க. அப்படிதான் சொல்லுங்கள், இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னும் அவங்களுக்கு விளக்க சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? இதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுத்தீங்க, மனசு வருத்தப்பட்டுட்ருக்கீங்க அப்படின்னாக்கா உடல் நலம் பாதிக்கப்படும், உங்கள் வேலை கெடும், உங்களுடைய நிறைய விஷயங்கள் வந்து பாதிப்படையும். ஸோ இந்த விஷயத்தில் வந்துட்டு ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த குரு பகவானுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டாங்க, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் வீடுகளை பார்க்கறதுனால பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. 2ஆம் வீடு அப்படிங்கிறனாவே வந்து தனஸ்தானம், குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கணவன் மனைவிக்கிடையே இத்தனை நாளாக எப்படி வேணால் நீங்கள் சண்டை சச்சரவு போட்டுருங்க, அதெல்லாம் இன்றைக்கி நிலைக்கவே நிலைக்காது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன கசப்புகள்லாம் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் ஆகி குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆல்ரெடி குழந்தை இருக்குது அப்படின்னாலும் சரி, இரண்டாவது குழந்தைகள் வந்து உருவாகிறதுக்கான ஒரு அமைப்பும் இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து கணவன் மனைவி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே ஈகோ பிரச்சனால பிரிஞ்சிட்டீங்க, இல்லை உங்களை சம்மந்தப்பட்ட விஷயம் வந்துட்டு கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்க டிவோர்ஸ் வாங்குறதுக்கு அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் சின்னதாக நீங்கள் வந்து ஒரு பேச்சுவார்த்தை செஞ்சீங்கன்னாவே போதும், உடனடியாக நீங்கள் வந்து ஒன்று சேர்றதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்த பண வரவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பண வரவில் இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும். உங்களுடைய பேச்சுக்களில் நல்லா வந்துட்டு ஒரு அனுபவம் வந்து வெளிப்படும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், வரவே வராது அப்படின்னு நீங்கள் கைவிட்ட பணம் கூட உங்களை தேடி வந்து அவங்க கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்தது உங்களுடைய 4ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால வசதி வாய்ப்புகள்லாம் அதிகரிக்குங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பொருட்கள்லாம் வாங்கி குவிக்க போகிறீங்க. எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், பழைய வாகனம் எதை வச்சு சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் மாற்றி புதுசாக வாகனங்கள்லாம் வாங்குவீங்க. புதுசாக வீடு மனை வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பு இருக்குது. ஸோ இந்த இடம் 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாயருடைய ஆரோக்கியத்தையும் வந்து மேம்படுத்தி கொடுக்கும். ஆல்ரெடி அவங்க வந்துட்டு கை வலி, கால் வலி, இந்த மாதிரி உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் வந்துட்டு உடனடியாக வந்து அவங்க சரியாகிறதுக்கு ஒரு அமைப்பு உங்களுடைய குரு பகவான் வந்து உங்களுடைய இடத்த 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால அது வந்து தாய் ஸ்தானம், சரிங்களா? இதன் காரணமாக உங்களுடைய தாயின் உடல்நிலை மேம்படும். அடுத்து உங்களுடைய 6ஆம் வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா குரு பகவானுடைய பார்வையினால் ஆல்ரெடி நிறைய கடன் சுமைகளில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு உங்கள் கடனில் வந்துட்டு ஒரு பகுதியை வந்துட்டு கட்டிடுவீங்க.
கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடனே முழுசாக வந்துட்டு தீர்க்கிறதுக்கான அமைப்பு வந்து இருக்குது. நிறைய பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உடல் ஆரோக்கியம் வந்துட்டு உங்களுக்கு பாதிக்கப்பட்டதாலும் சரி, உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் நல்லா மேம்படும். உங்களுக்கு இத்தனை நாள் எதிரிகள்லாம் வந்துட்டு தொல்லை கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்களாம் வந்து எங்கே இருக்காங்களோ தெரியாது, காணாமல் போயிடுவாங்க. திடீர்னு நீங்களே வந்து தேடக்கூடிய ஒரு அமைப்பில் கூட மாறிடுவாங்க. ஒரே ஒரு ஆப்ஷன் தான், உங்களுடைய எதிரிகள் அப்படின்னாவே ஒன்று உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆகணும், இல்லை ஓடி ஒளியணும். இந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாமல் அவங்க காணாமல் போயிடுவாங்க. அடுத்ததாக 1/5/2024, அதாவது மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவானுடைய அமைப்புலேருந்து அடுத்த மாதம் 12/6/2024 வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் பயணம் செய்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகுது, பணப்புழக்கம் அதிகரிக்குங்க. பெரிய பெரிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரப்போகுது. உங்களுடைய உறவுக்காரங்க, நான் முன்னாடி ஒரு அமைப்பில் சொன்னேன் இல்லையா, உங்களை மதிக்க மாட்டாங்க, நிறைய அவமானங்களை கொடுப்பாங்க, அது வந்து நிலைக்காதுன்னு நான் சொன்னேன். அதே வகையில் தான் சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உறவுக்காரங்க எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களுடைய வேல்யூ புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட கெஞ்சுவாங்க. உங்களுடைய மதிப்பு உயரப்போகுது உங்களுடைய உறவுக்காரங்கள் மத்தியில். அடுத்ததான் உங்களுடைய நிர்வாகத்திறன் வந்துட்டு கூடுங்க. ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. வீடு மனை வாங்குவீங்க, நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் விலகும். ஆக மொத்தத்தில் ரொம்பவே அற்புதமான காலகட்டமாக இந்த ஒரு மாதம் இருக்க போகுது. அடுத்து வரக்கூடிய 12/6/2024 இருந்துட்டு 19/8/2024 வரைக்கும், அதை தாண்டி வந்து 2/12/24 முதல் 5/4/25 வரைக்கும் உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனில், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் குரு பகவான் செல்வதனால அடிக்கடி பதட்டம் அடைவீங்க. உங்களுடைய முன் கோபத்தினால உங்களுடைய ஆரோக்கியம் வந்துட்டு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன செய்யணும் அப்படின்னா பதட்டப்படாதீங்க. வானமே இடிஞ்சு தலையில் விழுதுனாலும் சரி பதட்டம் பட வேணாம். என்னவோ நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துப்போம். சரிங்களா? உங்களை கைமீறி போகாது. இரண்டே உங்களுக்கு வந்து கடவுளுடைய அனுகிரகம் இருக்குது. ரொம்ப சட்டுன்னு கோவப்படக்கூடாது. நான் இப்போ தான் சொன்னேன், இந்த காலகட்டத்தில் வந்துட்டு நிறைய எதிரிகள்லாம் உங்களுக்கு வந்துட்டு பதம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். அவங்களுடைய வெற்றின்னு பார்த்தீங்கன்னாக்கள் உங்களுடைய முன்கோபம் தான். ஸோ அவங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறீங்களா இல்லை அவங்களுக்கு தோல்வியை கொடுக்க போகிறீங்களாங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதையும் தாண்டி அவங்களுடைய நோக்கம் என்ன தெரியுமா? உங்களை கோவப்படுத்தணும், உங்களுடைய நன்மதிப்பு கெடுக்கணும், அதன் காரணமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படணும். இப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். சரிங்களா? மேலும் இந்த காலகட்டத்தில் தூக்கம் கெடும், அனாவசியமாக அடுத்தவங்களை பற்றி சந்தேகம் தோணும், தவிர்க்க முடியாத செலவுகள் ஏற்படும், தர்ம சங்கடமான சூழ்நிலையும் அதிகரிக்கும். ஸோ ஒரு அமைப்பு அப்படி இருக்குது அப்படின்னா அதான் ஒரு வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேடு பள்ளம் இருக்கிற மாதிரி தான். ஒரு காலகட்டம் வந்துட்டு சரியான முறையில் நல்ல சந்தோஷமான அமைப்பு இருக்கிறப்போ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அதீதமாக நிறைய அடுத்து வரக்கூடிய கஷ்டங்களுக்கு நம்மளை வந்து சமாளிச்சுக்கிற மாதிரி அதை வந்து பயன்படுத்திக்கணும். ஆரோக்கிய குறைபாடு வரும், தூக்கம் கெடும், அனாவசியமாக மற்றவங்களை பற்றின சந்தேகம் ஏற்படும், தவிர்க்க முடியாத செலவுகள் வரும், தர்ம சங்கடம் வரும். இதெல்லாம் சொன்னேன் இல்லையா? இதெல்லாம் நீங்கள் சமாளிச்சிட்டிங்கனாவே போதும். என்ன பண்ணணும்? தூக்கம் கெடுதா அதுக்கு தூக்கம் நல்ல முறையில் வர மாதிரி தேவையில்லாத யோசனைகள், அதீத சிந்தனை. இந்த சிம்ம ராசியுடைய வீழ்ச்சி காரணமே வந்து அதிகமாக திங்க் பண்ணுறது.
கிழக்க மேற்க வடக்க தெற்க அதுவா இதுவா அப்படியா இப்படியான்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. நிதானமாக இருங்க. கடவுள் மேலே பாரத்தை போட்டு வாழ்க்கையை ஓட்டுங்க. எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒன்றும் நீங்கள் பெருசாக மெனக்கடணுன்ற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? மற்றவங்களை பற்றின சந்தேகம் சுத்தமாக வேணாம். உங்களோட மூத்த அதிகாரிகள்லாம் இருக்காங்க, உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரியவங்களை வந்து சந்தேகப்படுறது தேவையே இல்லை. அடுத்தவங்களை பற்றி நீங்கள் பேசவே கூடாது. வாய்க்கு வந்து ஜிப்பு போட்டு மூடிட்டாலையும் சரி, மற்றவங்க பேசி உங்களை தூண்டி விடுவாங்க. நீங்கள் அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருந்துட்டே போதும், அமோகமாக இருக்கும் இந்த காலகட்டம். அடுத்த 19/8/2024 இருந்துட்டு 2/12/24 வரையிலும், அதை தாண்டி 5/4/2025 14/5/2025 வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் குரு செல்வதனால திடீர்னு யோகம் உண்டாகுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாட்டில் பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி கூட ஒன்று சேர்ந்துருவீங்க. பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், சொத்து வாங்குவீங்க, ஏதாவது வம்பு வழக்கில் மாற்றிக்கிங்க, கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். உங்களுடைய வார்த்தைக்கே மதிப்பு கூடும். உங்களுடைய சகோதரர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க ரொம்பவே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருந்தவங்களாம் கூட வந்துட்டு உங்களை புரிஞ்சுக்கிட்டு, ஆனால் நீ தான் அக்கா நீ தான் அப்படி உங்களுடைய சகோதரர்கள் எல்லாமே வந்து உங்களுடைய மதிப்பை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்துட்டு உறவாடுவாங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரங்களை அறிஞ்சிக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க. மற்றவங்களுடைய ஆலோசனைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. அவங்க உங்களோட வியாபாரத்தை வந்து விரிவுபடுத்துறதுக்கு வந்து ஆலோசனை கொடுக்க மாட்டாங்க. நிச்சயமாக உங்கள் வியாபாரத்தை வந்து ஒழிச்சு கட்ட தான் வந்துட்டு வேலையை பார்ப்பாங்க. மற்றவங்க சொல்கிறத வந்துட்டு கேட்கவே கூடாதுன்னு நான் சொல்ல கிடையாது. கேளுங்க, அது வந்து சரி வருமா வராதாங்கிறத நீங்கள் 1க்கு 4 முறை யோசிக்கிறது ரொம்பவே நல்லது. இன்னொரு சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வேலை செய்யக்கூடியவங்ககிட்ட சில சமயங்கள் முரண்பாடுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வசூலாகும். கடையை வந்து விரிவுபடுத்துவீங்க. கெமிக்கல் பிஸ்னஸ் செய்கிறீங்க, கமிஷனு, எலக்ட்ரிக்கலு, துணி, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களுக்கு நல்லாவே ஒத்துழைப்பு தருவாங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். எதிர்பாராத லாபமும் உண்டுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவுக்கு வந்து வேலை சுமை இருக்க தான் செய்யும். இருந்தாலும் மற்றவங்களுடைய பணியும் நீங்கள் சேர்க்க வேண்டிய ஒரு அமைப்பும் இருக்க தான் செய்யும். அனாவசியமாக வந்து பார்த்தீங்கன்னா லீவ் எதுவும் எடுத்துடாதீங்க. சக ஊழியர்கள் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட வந்து அனுசரணை நடந்துக்கோங்க. நீ ஏன் அப்படி இப்படின்லாம் எதுவுமே பேச வேண்டாம். இந்த காலகட்டம் நமக்கு வந்து நிறைய பொறுமையை கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. மூத்த அதிகாரிகளை பற்றி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் குறை எதுவும் பேசிடாதீங்க. ஓரளவு உயர்வு உண்டு இந்த காலகட்டத்தில். கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களை வந்துட்டு எத்தனை பேர் விமர்சனம் செஞ்சாலும் சரி அதெல்லாம் பெருசாக பொருட்படுத்தாதீங்க. இதனால தான் வந்துட்டு உங்களுக்கு வெற்றியே நிச்சயம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய போராட்டங்கள் இருக்கும். இருந்தாலும் அந்த போராட்டங்களுக்கு தகுந்த மாதிரி அனுகூலமான பலன்களும் உண்டு. ஆகமத்தில் இந்த குரு பெயர்ச்சி வந்துட்டு உங்களுக்கு நிறைய அனுபவ அறிவை தருவார். உங்களுக்கு வந்து மற்றவங்களுடைய கைகளை வந்துட்டு நீங்கள் உதவிக்கு நாட வேணாம், உன் கை தான் உனக்கு உதவி, தன் கையை தனக்கு உதவின்ற ஒரு அமைப்பை வந்துட்டு உங்களுக்கு நல்லா புரிய வச்சிருவார்.
அடிக்கடி நீங்கள் வந்து யோசிப்பீங்க இல்லையா, நமக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, யாரும் உதவி செய்ய மாட்டாங்க, அதை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கிறதே உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பின்னடைவு. உங்களுக்கு எப்பவுமே நீங்கள் தான் துணை, கடவுள் தான் துணை. சரிங்களா? இன்னும் சிறப்பாக இருக்க முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று துளசி மாலை, புதன்கிழமைகளை வந்து துளசி மாலை போட்டு உங்களுடைய பேரில் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். வியாபார தலங்களை குறிப்பிட்டு வந்துட்டு அர்ச்சனை செய்யுங்க, ரொம்பவே நல்லது நடக்கும். யானை இருக்க கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த யானைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு வாங்கி கொடுக்குறது, வாழைப்பழம் வாங்கி கொடுக்குறது, அந்த யானைக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து செய்யுங்க. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லாத ஏழை குழந்தைங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க. முக்கியமாக நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை மட்டும் செஞ்சால் போதும், குரு பகவானுடைய இந்த 50% சாதகம், 50% பாதகம், அந்த 50% பாதகம் உங்களுக்கு வந்து சாதகமாக முடிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் உங்களுடைய அமைப்பு வந்து இப்படி தான் இருக்க போகுது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. கவலையே வேணாம். ஓகேங்களா? ஓம் குருவே போற்றி, ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும்.